வெறும் பன்னெண்டு பதினஞ்சு இருபது தான். எவ்வளவு இருபது ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அழகா இருக்கு பாருங்க. பிளேட் எல்லாமே பாத்தீங்கன்னா பன்னெண்டு பதினஞ்சு இருபது இந்த மாதிரி வெறும் நம்ம பன்னெண்டு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. வெறும் நாற்பது ரூபா ரேஞ்சில இருந்து கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. கண்ணாடி டம்ளர்லாம் வெறும் பன்னெண்டு ரூபாயில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. இதுலயும் பன்னெண்டு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். stationery items எல்லாம் பாருங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்ல நம்ம கிட்ட இருக்கு பாருங்க. ஒவ்வொரு மாடல் வெறும் பன்னெண்டு ரூபா தான் நம்ம கிட்ட. ஃபிளவர் டைப் போட்ட மாதிரி இந்த மாதிரி பாக்ஸ் வடிகட்டி ஜூஸ் வடிகட்டில வெறும் பன்னெண்டு ரூபா ரேஞ்சில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பன்னெண்டு ரூபா கச்சிப் மட்டும்தான்.
பன்னெண்டு ரூபா தான்
ஆமாங்கண்ணா, வெறும் பன்னெண்டு ரூபா. பெரிய டவல்ல நல்லா பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு ரூபா தான். இந்த மீன் பிரஷ் எல்லாம் வெறும் இருபது ரூபாயில இருந்து ஸ்டார்ட். அதே மாதிரி குழந்தை பிறந்ததுமே நம்ம வெறும் பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. வெறும் பதினஞ்சே ரூபா தான் செம்பு டைப். அதே மாதிரி பர்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் நூறு ரூபாயில இருந்து இருக்கு. இந்த மாதிரி பிரிண்டட் போட்ட பர்ஸ் எல்லாமே நூத்தம்பது ரூபா.
டிஸ்கவுண்டோட கம்மி பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஃபேன்சியான ஸ்லிப்பர் மட்டும் தான் உமன்ஸ்க்கு வச்சிருக்கோம்.
எல்லாமே.
ஆறுல இருந்து பத்து வரை எல்லா சைஸுமே இருக்குண்ணா. ஐட்டம்லாம் நம்ம கிட்ட நிறைய மாடல் இருக்கு. இந்த மார்டிங் ரேட் வந்து நூறு ரூபால இருந்து இருக்கு. நூறு ரூபா, நூத்தி நாற்பது, நூத்தி இருபது எல்லா ரேஞ்சிலுமே இருக்கு.
இது வந்து ஸ்லிம்மாவும் யூஸ் பண்ணலாம், ஹேண்டாவும் யூஸ் பண்ணலாம். இது த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி தாங்கண்ணா வரும். இது ஹேண்ட்பேக்காவும் யூஸ் பண்ணிக்கலாம், சிம்பிளா யூஸ் பண்ணலாம். ஷாப்பிங்க்கு எடுத்துட்டு இதெல்லாம் வந்து ஒர்க்குக்கு போற மாதிரி யூஸ் பண்ற ஹேண்ட் பேக்குங்கன்னா இது ஃபுல்லாவே டூ ஹண்ட்ரட் தான். இது வந்து காலேஜ் பேக்குங்கன்னா காலேஜ் பொண்ணுங்களுக்காக இது யூஸ் ஆகும்.
பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா மட்டும்தாங்க. இதெல்லாம் கிச்சனுங்க. இதெல்லாம் வந்து பாஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங். இதெல்லாம் இருபது ரூபா மட்டும்தான். இதெல்லாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க madanrsm பேசுறேன். அப்புறம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்க நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கிறோம்னா நம்ம erode ல இருக்கிற சிவா மார்க்கெட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சிவா மார்க்கெட் ஷாப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேடிஸ் எல்லாமே நிறைய எக்கச்சக்கமான ஒரு லட்சக்கணக்கான மெட்டீரியல்லாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு உண்டான மெட்டீரியல், ஜென்ஸுக்கு உண்டான மெட்டீரியல், மென்ஸுக்கு உமன்ஸுக்கு உண்டான மெட்டீரியல் நிறைய எக்கச்சக்கமான மெட்டீரியலாக இருக்குது. ப்ரைஸ் பன்னெண்டு ரூபாயிலிருந்து இருக்குதுங்க. நிறைய மெட்டீரியல் இருக்குது. எல்லாமே வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் இருக்குது. எல்லாமே குவாலிட்டியாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. இங்கே பார்த்தின பொருட்கள்லாம் நிறைய வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பொருள்லாம் நிறைய இருக்குது. இதை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க வீடியோ.
கிட்டத்தட்ட கிச்சன்ல அழகுபடுத்துறதுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்ல எக்கச்சக்கமான மாடல்ல நம்ம இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். வெறும் பன்னெண்டு பதினஞ்சு இருபது தான். எவ்வளவு இந்த பூ டிசைன்ஸ்ல பாருங்க, இந்த மாதிரி கண்ணாடி போட்ட மாதிரி எல்லாம் எவ்வளவு இது பாருங்க. வெறும் இருபது ரூபா மட்டும்தான் நம்ம கிட்ட. நம்ம கிச்சன்ல வைக்கும் போது நீட்டா இருக்கும், அழகாவும் இருக்கும். நம்ம ஒரு ஒரு இடத்த லுக்கா வச்சுக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் வச்சிருந்தோம் சூப்பர். குழந்தைங்களுக்குலாம் ஸ்நாக்ஸ் பண்ணலாம். அதெல்லாம் எக்கச்சக்கமான கலெக்ஷன் கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கிட்ட இருக்கு பாருங்க. ரவுண்ட் ஷேப்ல, ஓவல் ஷேப்ல, நீட்டா டைப்ல டப்பா இங்க பாருங்க.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இதெல்லாம் வெறும் பதினஞ்சு இருபது ரூபா மட்டும்தானே நம்ம கிட்ட டப்பா. இதெல்லாம் பாருங்க, நான் அழகழகா கிச்சன் ஐட்டம்ஸ் இருக்கு பாருங்க.
தொட வேண்டாம்.
இதெல்லாமே வெறும் இருபது ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அழகா இருக்கு பாருங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸ். அதே மாதிரி பூ போட்டு பிரிண்ட்ல நம்ம கிட்ட பாக்ஸ் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நடுவுல கேப் கேப்பா வந்த மாதிரி ஜன்னல் டைப்ல மாதிரி பாக்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ்ல நம்ம கிட்ட இருக்குண்ணா. அதே ஜூஸ் ஜார்லாம் பாருங்க, இதெல்லாம் வெறும் இருபது ரூபா மட்டும்தான் நம்ம கிட்ட. அதே மாதிரி புனல் இது எல்லாமே பன்னெண்டு ரூபா தான் நம்ம கிட்ட. இந்த பாருங்க பூ டைப்ல வெறும் இருபது ரூபா தான், முன்னாடி அலங்காரம் வச்சிருக்கு. பிளேட் எல்லாமே பாத்தீங்கன்னா பன்னெண்டு பதினஞ்சு இருபது இந்த மாதிரி பூ பிளேட்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த பவுல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. இதெல்லாமே நம்ம கிச்சன்ல வச்சுக்கிற மாதிரி வைக்கிற மாதிரி வெறும் பாஞ்சு ரூபா இருபது ரூபா ரேஞ்ச்.
கிச்சனுக்கு
இதெல்லாம் பாருங்க அழகழகா இருக்கு பாருங்க. எல்லாமே பூ டிசைன்ல நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்குங்க. இது எல்லாமே பதினஞ்சு இருபது ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி டப்பாலாம் பாத்தீங்கன்னா வெறும் முப்பது ரூபா தான் நம்ம கிட்ட.
இதெல்லாம்
கூட தான் வெறும் நம்ம பன்னெண்டு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. அதே மாதிரி மக் ஐட்டம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னா, அதே மாதிரி கிட்ஸுக்கான வாட்டர் பாட்டில் எல்லாமே நம்ம எல்லாமே முப்பது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க.
இதெல்லாம் என்ன ரேட் வருது?
முப்பது ரூபாயில இருந்து நான் முப்பது நாற்பது ஐம்பது அந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்ல நம்ம கிட்ட இருக்குண்ணா. இது பாருங்க குழந்தைங்களுக்கு சிப்பர் பாட்டில் நான் எக்கச்சக்கமா இருக்கு. நம்ம வெறும் நாற்பது ரூபா ரேஞ்சில இருந்து கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இல்ல பாருங்க சாமி சிலை எல்லாம் வெறும் பன்னெண்டு ரூபாயில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க எண்ணெய் ஆயில், குழந்தைங்க சிப்பரு, எண்ணெய் ஊத்துற டப்பா, இந்த மாதிரி ஜூஸ் ஜாரி எல்லாமே வெறும் பன்னெண்டு ரூபாயில இருந்து கொடுத்துருக்கோம். கண்ணாடி டம்ளர்லாம் வெறும் பாஞ்சு ரூபாய் ரேஞ்சில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னா எக்கச்சக்கமா இருக்கு பாருங்க. டீ டம்ளர்ஸ்லாம் நம்ம குழந்தைங்க குடிக்கிறதெல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ்ல இருக்கு பாருங்க. அதே மாதிரி கண்ணாடி டம்ளர்லாம் வெறும் பன்னெண்டு ரூபாயில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. இதுலயுமே plastic, கிளாஸ் இந்த மாதிரி இருக்கு. பவுல் போட்டீங்கன்னா பவுல்ல வெறும் பாஞ்சு ரூபா ரேஞ்சில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. சோப்பு டப்பாலாம் நிறைய வெரைட்டி மாடல்ல இருக்கு. வெறும் நம்ம பன்னெண்டு பதினஞ்சு இருபது அந்த மாதிரி ரேஞ்சில கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. எக்கச்சக்கமான கலர்ஸ்ல இருக்கு பாருங்க. அதே மாதிரி மாடல் நிறைய இருக்கு. பூ போட்ட மாடல், பிரிண்டட் மாடல், இந்த பட்டர்ஃபிளை மாடல்லாம் நிறைய இருக்கு பாருங்க. சோப் டப்பா ரெண்டு சைடு வச்ச சோப் டப்பா இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதே மாதிரி நம்ம பட்ஸ் எல்லாம் வெறும் பன்னெண்டு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். பட்ஸ் இந்த இது எல்லாமே விளக்குற நார் எல்லாமே பன்னெண்டு ரூபா ரேஞ்சில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பாருங்க விளக்குற நார் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெட்டுல இருக்கு. அதே மாதிரி இந்த ஜூஸ் ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்க ஐஸ் கியூப்ல வெறுமே நம்ம பாஞ்சு ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. stationery items எல்லாம் பாருங்க எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்ல நம்ம கிட்ட இருக்கு பாருங்க. ஒவ்வொரு மாடலும் எல்லாமே இருக்கு பாருங்க. அந்த மாதிரி கலர்ஃபுல்லான பென்ஸ் ரெண்டு கலர்ஸ்ல இருக்கிற மாதிரி நம்ம கிட்ட பென் இருக்கு பாருங்க.
இல்லை ரேட்டு
அமுத்தி அமுத்தி நம்ம கலர் கலரா எழுதுற மாதிரி வெறும் இருபது ரூபா முப்பது ரூபா ரேஞ்சு தான்.
இதெல்லாம் என்ன ரேட் வருது?
இதெல்லாம் பாருங்க வெறும் பன்னெண்டு ரூபா தான் நம்ம கிட்ட ஃபிளவர் டைப் போட்ட மாதிரி. இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தோடு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆமாம்,
அதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் இருபது ரூபாயில இருந்து இருக்குன்னா. அதே மாதிரி ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வெறும் பாஞ்சு ரூபா பன்னெண்டு ரூபா ரேஞ்சில இருக்கு. இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட வெறும் இருபது ரூபா ரேஞ்ச்ல இருந்து இருக்கு. அதே மாதிரி நம்ம சின்ன சின்னதா பாக்ஸ் வேணும் அப்படின்னா பன்னெண்டு ரூபாயில இருந்தே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னா வடிகட்டியில பாருங்க பன்னெண்டுல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. ஒரு ஒரு லேயர் வச்சது, டபுள் லேயர் வச்சது, அந்த மாதிரி நிறைய கம்பி வச்ச மாதிரி நிறைய இதுல இருக்கு. பன்னெண்டு ரூபாயில இருந்து இருபது ரூபா வரைக்குமே வடிகட்டி நம்ம கிட்ட இருக்குன்னா. காய்கறி காய்கறி வடிகட்டி, ஜூஸ் வடிகட்டில வெறும் பன்னெண்டு ரூபா ரேஞ்சில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பாருங்க சின்ன முறம் பாருங்க, நம்ம இந்த தோட்டத்துல எல்லாம் நம்ம புல்லை இது பண்ண கிளீன் பண்றதுக்கெல்லாம் சின்ன முறம் எல்லாம் பன்னெண்டு ரூபா ரேஞ்சில இருந்து கொடுத்துருவோம்.
க்ளீன் பண்ணுறது
கர்ச்சிப்லாம் பாத்தீங்கன்னா வெறும் இருபது முப்பது இருபது ரூபா, பன்னெண்டு ரூபா, பாஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு தான் எல்லாமே பாருங்க.
இருபது ரூபா தானா? சூப்பராக இருக்கு.
டவல் கிளிப் எல்லாம் ப- வெறும் பன்னெண்டு ரூபா கர்ச்சீப் மட்டும்தான்.
பன்னெண்டு ரூபா தான்.
ஆமாங்கண்ணா, வெறும் பன்னெண்டு ரூபா. பெரிய டவல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் இருபது ரூபா ரேஞ்சில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம்னா. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் முப்பது ரூபா ரேஞ்ச்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. பூக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட பன்னெண்டு ரூபாயில இருந்து இருக்குங்கண்ணா. அதே மாதிரி பவுடர் பாஞ்சுலாம் நம்ம கிட்ட வெறும் பன்னெண்டே ரூபாயில இருந்து இருக்கு. அதே மாதிரி அந்த ரெண்டுல நம்ம பன்னெண்டு ரூபா, ப- முப்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வித்துட்டு இருக்கோம். பா இது பாவாடை நடெல்லாம் வெறும் பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி. இந்த வாழை வாசல்ல அந்த வாழைத்தரை போடுவோம் பாத்தீங்களா, வெறும் பன்னெண்டு ரூபாய் தான். அதே மாதிரி ஹேங்கர் பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு ரூபாயில இருந்து இருக்கு. நார் பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு பதினஞ்சு அதே மாதிரி ஸ்டார்டிங்ல இருக்கு. விளக்குற நார்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு ரூபா தான். இந்த பைப்புக்கு வாசர்லாம் வச்சிருக்கோம் பாருங்க. அந்த ஷவர்ல வெறும் பன்னெண்டே ரூபாயில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நான் பன்னெண்டு, பதினஞ்சு, இருபது அந்த மாதிரி இந்த மாடல் பாருங்க நிறைய இருக்கு. ரவுண்ட் ஷேப், நீட்ட ஷேப் நிறைய இருக்கு பாருங்க. அதே மாதிரி வாட்டர் can மூடியில நம்ம வெறும் பன்னெண்டு, பதினஞ்சு, இருபது ரூபாயில இருந்து தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்ப்ரே பாட்டில், ஆயில் பாட்டில்னா வெறும் இருபது ரூபா, பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி குவாலிட்டி எங்கேயுமே கிடைக்காது. பைப்புமே நம்ம கிட்ட இருக்குண்ணா. பைப் வெறும் இருபது ரூபா ரேஞ்சில் தான் இருக்கு. அதே மாதிரி கிளிப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்ட். மர கிளிப்பு, கலர் கிளிப்ஸ் எல்லாமே வெறும் பன்னெண்டு, பதினஞ்சு, இருபது. இந்த சாரிக்கெல்லாம் கிளிப் குத்தி அயன் பண்றாங்க பாருங்க, வெறும் பன்னெண்டு ரூபா தான் நம்ம கிட்ட. பிரஷ் எல்லாம் பாத்தீங்கன்னா பன்னெண்டு, பதினஞ்சு, இருபது, முப்பது எக்கச்சக்கமான கலர்ஸ்ல நம்ம பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு ரூபாயில இருந்து இருக்கு. அதே மாதிரி இந்த வ- நம்ம ஷிங்க் வாஷ் பண்ற பிரஷ் வெறும் பாஞ்சு ரூபாயில இருந்து. பிரஷ் எல்லாம் பாத்தீங்கன்னா டை அடிக்கிறது, சுத்தம் பண்றதுக்கெல்லாம் வெறும் பதினஞ்சு ரூபாயில இருந்து இருக்கு பாருங்க. டை பிரஷ் எல்லாம் பாருங்க, பெயிண்ட் பிரஷ் எல்லாம் வெறும் இருபது ரூபாயில இருந்து ஸ்டார்ட். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பிரஷ் எல்லாம் பாத்தீங்கன்னா இருபது ரூபாயில இருந்து இருக்கு. எக்க- இருபது ரூபா, இருபத்தஞ்சு, பதினஞ்சு, என்ன பிரஷ் எல்லாமே பன்னெண்டு ரூபாயில இருந்து இருக்கு பாருங்க. அதே மாதிரி லேசர்லாம் பாத்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாயில இருந்து நம்ம கிட்ட இருக்கீங்க பாருங்க. எல்லாமே நல்ல குவாலிட்டியா இருக்கு பாருங்க. எல்லாமே கம்பெனி நல்லா இருக்கும். சீப் அண்ட் பெஸ்டா நம்ம கிட்ட கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. அதே மாதிரி டைப்லாம் நம்ம வெறும் பாஞ்சு ரூபா ரேட்டுக்கு தானே கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த கட்டெல்லாம் வெறும் முப்பது ரூபா, பன்னெண்டு, பதினஞ்சு இந்த மாதிரி. சிசர் எல்லாமே நம்ம பன்னெண்டு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் கொடுத்துட்டு இருக்கோம். நான் பன்னெண்டு ரூபாயில இருந்து. அதே மாதிரி காயின்ஸ் விக்கிறதும் பாத்தீங்கன்னா பன்னெண்டு, பதினஞ்சு, இருபது நிறைய இதுல பாருங்க. மாடல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்ல இருக்கும், நிறைய இருக்கு. உப்பு டப்பெல்லாம் நம்ம வெறும் பன்னெண்டு ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்பூனுமே நிறைய வெரைட்டிஸ்ல இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பன்னெண்டு, பதினஞ்சு, இருபது. கலர் ஸ்பூன்ல பாருங்க பதினஞ்சு ரூபா. அதே மாதிரிதான் மர ஸ்பூன் பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு ரூபாய் தானே நம்ம கிட்ட. இதுல பாத்தீங்கன்னா ஆறு ஸ்பூன் வெறும் பன்னெண்டு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. அதே மாதிரி இங்க பாருங்க, இது எல்லாமே பன்னெண்டு, பதினஞ்சு ரூபா தான். இரும்பு ஸ்பூன்ல பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் நம்ம பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். எண்ணெய் ஊத்துறது ரெண்டு ஸ்பூன் பன்னெண்டு. இதே மாதிரி இந்த கோல்டு ஸ்பூன் பாத்தீங்கன்னா ஒண்ணு பன்னெண்டு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பெரிய ஸ்பூன்ல பாத்தீங்கன்னா பன்னெண்டு, பதினஞ்சு, இருபது எக்கச்சக்கமான இதுல இருக்கு பாருங்க. நிறைய பாருங்க கோல்டு. இந்த பவுல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு ரூபா ரேஞ்சுக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி பவுல்ஸ்லாம் நம்ம வெறும் பா பாஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. அதே மாதிரி இடுக்கில நம்ம வெறும் முப்பது ரூபா இருந்து ஸ்டார்டிங். தோசை கரண்டி, இந்த மாதிரி ஆஹ் அன்னக்கரண்டி எல்லாமே நம்ம வெறும் பாஞ்சு ரூபா ரேஞ்சு, ஆஹ் பதினஞ்சே ரூபா தாங்கண்ணா.
பதினஞ்சு ரூபா தானே?
பதினஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் தான் எல்லாமே பதினஞ்சு ரூபா. இந்த மாதிரி ஹேங்கரு, முட்டை இடுக்கிலாம் நம்ம பதினஞ்சு, ஆஹ் முட்டை கடைக்கு எல்லாமே நம்ம பாஞ்சு ரூபா ரேட்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
காய்க்கு.
எண்ணெய் ஊத்துறதுமே நம்ம வெறும் பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. உடன்ல பார்க்க போறோம். நான் உடன்ல பாத்தீங்கன்னா இந்த குங்கும சிமிலி சொல்லுவாங்க, குங்குமம் வச்சுக்கிறது எல்லாமே நம்ம இருபது ரூபா, முப்பது ரூபா ரேஞ்சு. அதே மாதிரி எண்ணெய் தோசை தடவுல பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு ரூபா ரேஞ்சுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
பத்தி வைக்கிறதா வெறும் பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துருக்கோம். சில்வர்ல பாத்தீங்கன்னா பத்தி டைப்பு இந்த மாதிரி மாடல்லாம் எல்லாமே இருபது ரூபா ரேஞ்ச் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வெறும் பதினஞ்சே ரூபா தான் செம்பு டைப்பு. ஆனா இதெல்லாம் பாருங்க வெறும் முப்பது ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னா. சாமி தட்டுக்கு வைக்க அலங்காரம் பண்றதுக்கு சங்கெல்லாம் வெறும் பன்னெண்டு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். லைட் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு ரூபாயில இருந்து நம்ம ஸ்டார்டிங்ல கொடுத்துட்டு இருக்கோம்னா. அதே மாதிரி இந்த காய் சீவரதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் இருபது ரூபாயில இருந்து இதெல்லாம் என்ன தடவுறதுனா வெறும் முப்பது ரூபா ரேஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம குங்கும சாமிக்கு அலங்கு பண்ணது குங்கும தட்டு வெறும் முப்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். தோசை இந்த உட்டன்ல பாத்தீங்கன்னா தோசை கரண்டி வெறும் பதினஞ்சே ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கத்தி எல்லாம் பாத்தீங்கன்னா பதினஞ்சு இருபது தாங்கண்ணா. எல்லா மாடல்ல வெரைட்டிலயும் நம்ம கிட்ட கத்தி இருக்கு பாருங்க. உட்டன்ல இருக்கு, இரும்புல இருக்கு. அதே மாதிரி பெரிய கத்தியில வெறும் நம்ம பதினஞ்சே ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த கத்தியில பாருங்க பெரிய கத்தியில வெறும் பதினஞ்சே ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த தோசை இதெல்லாம் வெறும் பன்னெண்டே ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம். மோர் செழிப்புல வெறும் பதினஞ்சு ரூபா தான். அதே மாதிரி இந்த பாத்ரூமுக்கு வைக்கிற அந்த இதெல்லாமே நம்ம கிட்ட வெறும் முப்பதே ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் பன்னெண்டு ரூபாய்க்கு பாருங்க கொலக்கட்டை அச்சு பாருங்க. இந்த மாதிரி எல்லாமே எல்லாமே பன்னெண்டு ரூபா தான். அதே மாதிரி டெஸ்டர் எல்லாமே நம்ம கிட்ட இருபது ரூபா ரேஞ்சில இருந்து இருக்கு, இருபது பதினஞ்சு. அதே மாதிரி அந்த வண்டிக்கு ஆயில் ஊத்துற பா டப்பா எல்லாம் வெறும் பன்னெண்டு ரூபா தான். அந்த லைட்டுக்கு வைக்கிறது எல்லாமே பதின கோல்டு எல்லாமே பன்னெண்டு பதினஞ்சு தான். இந்த மாதிரி பிளக் எல்லாமே பதினஞ்சு ரூபா தான். விசிறியுமே பதினஞ்சு ரூபா தான்ண்ணா. ஸ்கெட்ச் எல்லாம் வெறும் முப்பது ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் முப்பது ரூபா தான்.
ஆமா, வெறும் முப்பது ரூபாண்ணா. இந்த மாதிரியும் பாத்தீங்கன்னா கலர் ஸ்கெட்ச் வெறும் பன்னெண்டு கலர் இருக்கும், வெறும் முப்பது ரூபா தான். அது மாதிரி கிரையான்ஸ் பாத்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு ரூபா இருபது ரூபா ரேஞ்சுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
முப்பது ரூபா தான்.
இந்த ஸ்கெட்சுமே பாருங்க மாவு ஸ்கெட்ச்னு சொல்லுவாங்க, வெறும் முப்பது ரூபாய்க்கு தான் நம்ம மாவு ஸ்கெட்ச் எல்லாம் பாருங்க வெறும் முப்பது ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கிட்டே பன்னெண்டு ரூபா தானே. இதுலயும் வந்து பென்சில், ஸ்கேல், ரப்பர், ஷார்ப்னர் எல்லாமே வந்து ஒரு கிட்டே பன்னெண்டு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பென்சில் பாத்தீங்கன்னா ஒரு நாலு பென்சில் இருக்கும், வெறும் நம்ம ஐம்பது ரூபா ரேஞ்சுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல எப்படியா இருந்தாலும் ஒரு பன்னெண்டு பென்சில் வந்துடும், ரப்பர் எல்லாமே வந்துடும்.
என்ன ரேட் வருங்க?
இது வெறும் நம்ம ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கோம். இத்தனை பென்சில், ஒரு ரப்பர், ஒரு ஷார்ப்னர் எல்லாமே வெறும் ஐம்பது ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா நீங்க பாருங்க இந்த கிட்ஸுமே வெறும் முப்பது ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல ரெண்டு ஸ்கேலு, ஒரு பென்சிலு, ஸ்கெட்ச் எல்லாமே வந்துரும் முப்பது ரூபா ரேஞ்சுக்கு. அஞ்சு பென்னு முப்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. அதே மாதிரி மூணு பென்னு பாஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இங்கே பாத்தீங்கன்னா அஞ்சு லெட்டு முப்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. மார்க்கர்லாம் வெறும் பன்னெண்டு ரூபா தானே. இந்த மாதிரி குழந்தைங்க விரும்புற மாதிரி ஸ்கேல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் முப்பதே ரூபா தான் நம்ம கிட்ட. ஆனா மார்க்கர் எல்லாமே பன்னெண்டு பதினஞ்சு தான். சின்ன சின்ன பேனா எல்லாமே பன்னெண்டு பதினஞ்சு இருபது அந்த மாதிரி ரேஞ்சில தான் இருக்கு. இங்க பாருங்க பாத்தீங்கன்னா உள்ள பாக்ஸ்ல ஒரு பதினஞ்சு இது இருக்கும், நம்ம வெறும் முப்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு ரூபா தாங்க. அதே மாதிரி பென்சில் கிட்ட எல்லாமே பன்னெண்டு பதினஞ்சு. இங்க பாருங்க சாப்பீஸ் பாக்ஸ் எல்லாம் வெறும் இருபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி பெரிய பெரிய பென் பேனா எல்லாமே நம்ம வெறும் பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்கேல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இரும்பு ஸ்கேலு, மர ஸ்கேல் எல்லாமே பன்னெண்டு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஷார்ப்னர்ல பாருங்க அழகழகா கிட்ஸுக்கு தேவையானது எல்லாமே நிறைய இருக்கு பாருங்க. வாட்டர் டைப்பு, ரப்பர் டைப்பு, நாய் டைப்பு, எல்லா ஷார்ப்னருமே கிட்ஸுக்கான நிறைய இதுல கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. ஷேப்ல நிறைய இருக்கு பாருங்க.
இதெல்லாம் பன்னெண்டு ரூபா தானா?
எக்கச்சக்கமா பன்னெண்டு பதினஞ்சு இருபது மூணு ரேட். அதே மாதிரி ரப்பர்லாம் பாருங்க, ரப்பர் டைப்ல வெறும் முப்பது ரூபா ரேஞ்சில தான் நம்ம கொடுத்துருக்கோம். முப்பது ரூபா இருபத்தஞ்சு ரூபா. ஷார்ப்னர்லாம் பாருங்க எக்கச்சக்கமா இருக்கு, வெறும் இருபது ரூபா முப்பது ரூபா. அதே மாதிரி பாருங்க ரப்பர்லாம் பாருங்க சாக்லேட் டைப்ஸ்ல ஆமாண்ணா, சாக்லேட் டைப்ஸ் லப்பர்ண்ணா.
இல்லை, சாக்லேட் டைப் ரப்பரா? ரப்பரா இது? எரேசரு
லப்பர் தான், எரேசர் தானா. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எரேசர்னே சொல்ல முடியாது, சாக்லேட்னு தான் சொல்லி எடுப்பாங்க.
சூப்பரா இருக்கு, சாக்லேட் மாதிரியே இருக்கு.
எல்லாமே இருபது முப்பது தானா. இங்க பாருங்க, இது எல்லாமே முப்பது ரூபா தான். இங்க பாருங்க, இதுவுமே ஷார்ப்னர் தானா, நல்லா இருக்கு பாருங்க, வெறும் முப்பது ரூபா தான். அதே மாதிரி பாருங்க, ஒரு கிட்டே பாத்தீங்கன்னா எண்பது ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நான் எரேசர் மாதிரி தான். டேப் எல்லாம் பாத்தீங்கன்னா கலர்ஸ்ல நிறைய இருக்கு. வெறும் பன்னெண்டே ரூபா தான் நம்ம கிட்ட. எல்லா கலர்ஸ்லயுமே டேப் இருக்கு, வெறும் பன்னெண்டே ரூபா தான். ஷார்ப்னர் டேப் மிஷின் பாருங்க, டேப் இங்க இருந்து எடுத்துக்கிற மாதிரி வெறும் இருபது ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஒயர் சுத்தி வச்சுக்கலாம்னா வெறும் முப்பதே ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி பென்சில் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டே ரூபா தான். அதே மாதிரி நம்ம இந்த தாயக்கட்டை உருட்டுற பாருங்க, வெறும் முப்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி போன் ஸ்டாண்ட் எல்லாம் வெறும் பன்னெண்டு ரூபா தான். கண்ணாடி எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் சின்ன கண்ணாடி தான், நம்ம வெறும் பன்னெண்டே ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் சீப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு பன்னெண்டு, ஒண்ணு பன்னெண்டு, ஜென்ஸுக்கு லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே உட்டன்ல கூட சீப்பு இருக்கு பாருங்க. உட்டன்ல ஈர்கோலி, பென் சீப்பு எல்லாமே இருக்கு. எல்லாம் பன்னெண்டு பதினஞ்சு இருபது முப்பது தான். அதே மாதிரி ஜென்ஸுக்கு ரோல் சீப்லாம் பாருங்க, வெறும் இருபது ரூபா தான் நம்ம கிட்ட. குழந்தைங்களுக்கு அந்த கார்ட்ஸ் பாருங்க, மோனோ கார்ட்ஸ் எல்லாம் வெறும் ப- இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி இருந்தா பன்னெண்டு ரூபாயிலுமே கார்ட்ஸ் இருக்கு பாருங்க. இந்த ஸ்பின்னர் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் இருபது ரூபா ரூபா தான். ஸ்பின்னர்லாம் வெறும் இருபது ரூபா தான். இந்த மாதிரி ரோல் டைப்புமே வெறும் ப- இருபது ரூபா தாங்க. பாண்டெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டொங்கு டொங்கெல்லாம் வெறும் இருபது ரூபா பன்னெண்டு ரூபா ரேஞ்சு தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பால்ஸ் கார்லாம் பாத்தீங்கன்னா வெறும் இருபது ரூபா பாஞ்சு ரூபா அந்த மாதிரி. லைட்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்னா. இந்த மாதிரி ஆஞ்சநேயர் போட்ட மாதிரி பொம்மை எல்லாம் வெறும் பன்னெண்டு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஹாக்கெல்லாம் நம்ம வெறும் இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்னா. பம்பரம்லாம் நம்ம முப்பது ரூபா ரேஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி லைட் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். விசில்லாம் பாத்தீங்கன்னா பன்னெண்டு பதினஞ்சு இருபது மூணு ரேஞ்சில் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா பர்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் நூறு ரூபாயில இருந்து இருக்கு. இந்த மாதிரி பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தம்பது ரூபா நூத்தி இருபது ரூபா. இங்க பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ல பிரிண்டட் போட்ட பர்ஸ் எல்லாமே நூத்தம்பது ரூபா இருநூறு ரூபா ரேஞ்சில் அழகழகா இருக்கு பாருங்க. ஸ்லிம்மா பர்ஸ் வேணும் அப்படின்னா பாருங்க வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பொம்மை வச்ச பர்ஸ் எல்லாமே வெறும் நூத்தி இருபது ரூபா நூத்தம்பது ரூபா. இங்க பாருங்க இதுலயுமே கண்ணாடி டைப்ல இருக்கு, நூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். எக்கச்சக்கமான டபுள் ஜிப் பர்ஸ் வேணும்னாலும் இருக்கு, நம்ம கிட்ட இருநூறு ரூபாயில இருந்து இருக்கு. இங்க பாருங்க கோல்டன் டைப்ல நிறைய காலேஜ் பொண்ணுங்க வியர் பண்ற மாதிரி நிறைய இருக்கு பாருங்க. நூத்தி நாற்பது ரூபாய் ஸ்டார்டிங் கொடுத்துட்டு இருக்கோம். கோல்டன் பிரிண்டட் வச்ச மாதிரி பர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். நிறைய பர்ஸ் இருக்கு பாருங்க, எல்லாமே வெறும் நூத்தி நாற்பது ரூபா நூத்தி ஐம்பது ரூபா இருநூறு ரூபா கலெக்ஷன்ஸ்ல இருக்கு. இந்த மாதிரி பொம்மை வச்சது எல்லாமே நூறு ரூபா பர்ஸ் தான். இந்த மாதிரி பர்ஸ் எல்லாமே வெறும் இருநூறு ரூபா ரேஞ்ச்ல தான் நம்ம கிட்ட கிடைக்கும். பர்ஸ் எல்லாம் பாருங்க வெறும் நூறு ரூபா நூத்தம்பது ரூபா மாதிரி தான் இருக்கு. இந்த மாதிரி பாசி டைப்ல நம்ம கிட்ட எல்லாமே வெறும் நூறு ரூபா. இந்த பாருங்க பிரிண்ட் எல்லாம் பாருங்க பெரிய பர்ஸ் தான் வெறும் நூறு ரூபா இருநூறு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு. இந்த மாதிரி லெதர் பர்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட வெறும் நூறு ரூபாயில இருந்து இருக்கு. இங்க பாருங்க இது எல்லாமே வெறும் நூறு ரூபா தான். நூறு இருநூறு ரூபா. டபுள் சைடு ஜிப்பு வந்தாலும் நல்லா இருக்கும் பாருங்க, வெறும் நூறு ரூபா தான். low பட்ஜெட்ல தான் எங்க கிட்ட இருக்கு.
ஸ்லிப்பர் செக்ஷன் பார்க்க போறோம். ஸ்லிப்பர்லயே கிட்ஸுக்கான ஸ்லிப்பர் இருக்கு, மென்ஸுக்கான ஸ்லிப்பர் இருக்கு, உமன்ஸ்க்கான ஸ்லிப்பர் இருக்கு. இப்போ வந்து வாக்ரோ வாக்ரோல பிராண்டா கொடுத்துட்டு இருக்கோம். பிராண்ட்லயே டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப மென்ஸ்க்கான ஸ்லிப்பர் வந்து இப்ப நானூத்தி அறுபத்தொன்பது ரூபானா நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி மூணு, முன்னூத்தி முப்பது அந்த மாதிரி வாக்ரோல டென் பர்சன்ட் டிஸ்கவுண்டா கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே தீபாவளிக்கோசம் new மாடல்ல தான் வந்திருக்கு. தீபாவளி கலெக்ஷன் தான் இது எல்லாமே. வாக்ரோல இது new கலெக்ஷன். new கலெக்ஷன்னா தீபாவளிக்கோசம் new கலெக்ஷனா trending ஆ போயிட்டு இருக்கு இந்த கலெக்ஷன் எல்லாமே.
என்ன ரேட் வருதுங்க?
எம்ஆர்பி தானா? எம்ஆர்பி இப்ப முந்நூறு ரூபா வந்துச்சுன்னா நம்ம இருநூத்தி ஐம்பது ரூபா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்டோட கம்மி பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
ஆ
இதே லேடிஸ்க்கு, உமன்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அதுவுமே இதெல்லாம் tranding மாடல் தான். இதெல்லாமே புது மாடல் தான்.
இது வாக்கர்
இது வாக்ரோ. வாக்ரோ தானே முத ஃபர்ஸ்ட்ல இருக்க வாக்ரோ பிராண்டு தான் எல்லாமே. அந்த பிராண்டுல பிராண்டுமே இருநூத்தி ஐம்பதுன்னா நம்ம இருநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
என்ன ரேட் வருதுங்க?
எம்ஆர்பி ரேட்டோட டென் பர்சன்ட் டிஸ்கவுண்டா கொடுத்துருக்கோம்.
டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நார்மல், இதெல்லாம் நல்ல ஸ்லிப்பரு. இதோட பாதம் இதெல்லாம் கால் வலிக்கெல்லாம் நல்லா போட்டுக்கலாம் வாக்ரோ பிராண்டு. இது மாதிரி ஃபேன்சியான ஸ்லிப்பர் மட்டும்தான் உமன்ஸ்க்கு வச்சிருக்கோம்.
எல்லாமே எல்லா சைஸும்
எல்லா சைஸ்லயும் இருக்குண்ணா. ஆறுல இருந்து பத்து வரை எல்லா சைஸுமே இருக்குண்ணா.
ஓகே.
கிட்ஸுக்கான ஸ்லிப்பருங்கன்னா இதெல்லாம் தொண்ணூறு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷூ இரநூறுவா மட்டும்தான். இதெல்லாம் வெளியே வந்து அதிகமாக ரேட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவா மட்டும்தான் இந்த ஷூவெல்லாம். இதெல்லாம் குழந்தைங்களுக்கு ட்ரெண்டிங்கானது லைட் எரியிற chappal. இதெல்லாம் வெறும் நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான்.
நம்ம பெங்களூர் ஸ்லிப்பர் பார்க்க போறோம். பெங்களூர் ஸ்லிப்பர்லயே நம்ம கிட்ட நிறைய மாடல் கலெக்ஷன் இருக்கு. ஸ்டார்டிங் வந்து இருநூறு ரூபால இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். இருநூறு, இருநூத்தம்பது, முந்நூறு எல்லாமே பிராண்டடான பெங்களூர் ஸ்லிப்பர் தான். ஸ்லிப்பர்லயே நிறைய மாடல் இருக்கு. இதெல்லாம் நூத்தி எண்பது ரூபா தான், நல்லா இருக்கும் மாடலு. இப்ப பாத்தீங்கன்னா அதுல ஷூ டைப்லயே இருக்கு. ஷூ டைப் எல்லாம் பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா தான். நூத்தி நாற்பது ரூபா இந்த நார்மல் ரஃப்யூஸ்க்கு போற ஸ்லிப்பர் நூத்தி நாற்பது ரூபா தான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பெங்களூர் ஸ்லிப்பர் தான், நல்லா இருக்கும். முந்நூறு ரூபா. உமன்ஸுக்கு எல்லாருக்கும் வேர் பண்ணி பார்த்தா நல்லா இருக்கும். இதெல்லாம் நார்மல் ரஃப்யூஸ் chappal தான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி எண்பது ரூபா, இருநூறு ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும். இது இருநூத்தி ஐம்பது. ஷூ ஐட்டம்லாம் நம்ம கிட்ட நிறைய மாடல் இருக்கு. இந்த மாதிரி மாடல் இருக்கு, இந்த மாதிரி மாடல் இருக்கு. இதே நம்ம கிட்ட ஷூ மாதிரி டைப்ல வேற டிசைன் மாடல் இருக்கு. ரஃப்யூஸ் chappal இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய மாடல் இருக்கு. ஸ்டார்டிங் ரேட் வந்து நூறு ரூபால இருந்து இருக்கு. நூறு ரூபா, நூத்தி நாற்பது, நூத்தி இருபது எல்லா ரேஞ்சிலுமே இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரஃப்யூஸ்க்கு போட்டு போலாம். நம்ம ரஃப்யூஸ்லயே நூறு ரூபா ஸ்லிப்பர் எல்லாம் கால் வலிக்கு, பாதங்கால் வலி இதெல்லாம் எல்லாத்துக்குமே போட்டுடலாம். இதெல்லாம் இருநூறு ரூபா தான். மென்ஸுக்கும் அதே மாதிரிதான். இந்த மாதிரி ரஃப்யூஸ் chappal நிறைய இருக்கு. ஸ்டார்டிங் நூத்தி நாற்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி ஐம்பது எல்லா ரேஞ்சிலுமே இருக்கு. உமன்ஸ்க்கு பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபால இருந்து ரஃப்யூஸ் chappal நூத்தம்பது, நூறு, நூத்தி நாற்பது, நூத்தி முப்பது. கிட்ஸுக்கும் அதே மாதிரி ரஃப்யூஸ் chappal எல்லாமே இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பெங்களூர் ஐட்டம். பெங்களூர் ஐட்டமே ரஃப்யூஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாத்தீங்கன்னா அதுல ஹீல்ஸ் வச்ச மாதிரி இருநூத்தி ஐம்பது ரூபா. இதெல்லாம் ஹீல்ஸ் வச்ச மாதிரி ரஃப்யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் கிட்ஸுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் இருநூறு ரூபா தான். இது நார்மல் கிட்ஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் ரஃப்யூஸ் செப்பலா. இது பாத்தீங்கன்னா இது புது புது மாடல். இது வந்து ஃப்ளவர் வந்த மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா ஃப்ளவர் வந்து அழகா இருக்கு. இத ரேட் வந்து இருநூறு ரூபா மட்டும்தான். அதே பக்கத்துல பாத்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்ல ஃப்ளவர் வந்து இது வந்து இருநூத்தி ஐம்பது ரூபா. இது வந்து பெங்களூர் ஐட்டம், நார்மல் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம். இருநூத்தி எண்பது ரூபா ரேட்டு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா fancy கல்யாணம் இந்த மாதிரி fancy ஸ்லிப்பர் எல்லாம் போட்டுக்கலாம். இருநூத்தி ஐம்பது ரூபால இருந்து இருக்கு. இதுவும் fancy ஐட்டம். மேல இருக்கிறது எல்லாமே fancy ஸ்லிப்பர் தான், எல்லாமே fancy. இந்த மாதிரி மாடல் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. கலரும் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. ஃப்ளவர் வந்து மேல பொசு பொசுன்னு அழகா இருக்கும்.
என்ன ரேட்டு?
ரேட் வந்து இருநூத்தி ஐம்பது ரூபா வருதுண்ணா. இது பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான். இதெல்லாம் நிறைய பேர் கேட்டு வந்திருக்காங்க இந்த பெங்களூர் ஸ்லிப்பரு. ரேட் பாத்தீங்கன்னா இருநூத்தி எண்பது வருதுண்ணா. அடுத்தது பாத்தீங்கன்னா இதெல்லாமே பெங்களூர் ஸ்லிப்பர் தானா. நம்ம கிட்ட நிறைய மாடல் இருக்கு, நிறைய கலெக்ஷன் இருக்கு. முக்கியமா இந்த ஷூ ஐட்டம் எல்லாம் நிறைய போகும்ண்ணா நம்ம கிட்ட.
இதெல்லாம் என்ன ரேட்டு?
இதெல்லாம் ரேட் பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபது, இருநூறு. காமனா கிட்ஸுக்குமே இருக்குண்ணா ஷூ எல்லாம், கிட்ஸுக்குமே இருக்கு.
சூப்பராக இருக்கு. அருமையாக இருக்கு.
அதுவுமே இருநூறு, நூத்தி அறுபது, நூத்தம்பது.
ஸ்லிம் பேக்னா இப்போ இப்போ வந்து new மாடலு. இது வந்து ஸ்லிம்மாவும் யூஸ் பண்ணலாம், ஹேண்டாவும் யூஸ் பண்ணலாம். இது வந்து இதெல்லாம் tranding மாடலுங்க இந்த மாதிரி பேக் எல்லாம். இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு எல்லாமே எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இப்போ new கலெக்ஷன் தீபாவளிக்கு வந்திருக்கு. இது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் யூஸ் பண்ணலாம்.
இது என்ன ரேட்ல இருந்து இருக்குங்க?
த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது ஃபுல்லாவே த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி தாங்கண்ணா வரும். இது ஃபுல்லா.
சூப்பராக இருக்குது. எல்லாமே new கலெக்ஷன் வந்துருக்குது.
ஆமாங்கண்ணா.
ஆ, இதெல்லாம் என்னங்க?
இது வந்து நார்மல் பேக் தாங்கண்ணா.
என்ன மாடலு?
இது ஹேண்டாவும் யூஸ் ஹேண்ட் பேக்காவும் யூஸ் பண்ணிக்கலாம், சிம்பிளா யூஸ் பண்ணலாம். ஷாப்பிங்க்கு எடுத்துட்டு போகலாங்கண்ணா.
ஷாப்பிங் எடுத்துட்டு போகலாம்.
ஆ
ஓகே, எல்லாமே முந்நூறுரூவா தானா?
ஆமாங்கண்ணா, முந்நூறு முந்நூற்றம்பதுங்கண்ணா.
முந்நூறுரூவாயிலிருந்து இருக்கு. ஓகே,
ஸ்டார்டிங் முந்நூறுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
எதாக இருந்தீங்கன்னா வந்து
ஆ பிராண்டடுங்கண்ணா, குவாலிட்டியும் நல்லா இருக்கும். உமன்ஸ் ஹேண்ட்பேக்குங்கண்ணா. இது வந்து நூத்தி எண்பதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நூத்தி எண்பது, இரநூத்தம்பது அந்த மாதிரி. இது new கலெக்ஷனும் இருக்கு. இது வந்து பொதுவா வந்து வெளியே சும்மா மார்க் கடைக்கு அந்த மாதிரி எங்கேயாச்சும் வெளியே போனா கையில வச்சுட்டு போறதுக்கு நீட்டா இருக்குங்கண்ணா. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் யூஸ் பண்ணலாம், பெரியவங்களும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரியான பேக்ஸ் தான் ஹேண்ட் பேக்லாம். இதுல எல்லாமே new கலெக்ஷன். இதெல்லாம் வந்து ஒர்க்குக்கு போற மாதிரி யூஸ் பண்ற ஹேண்ட் பேக்குங்கண்ணா. இது ஃபுல்லாவே டூ ஹண்ட்ரட் தான்.
இரநூறுவா தானா?
ஆமா, இரநூறுவா தாங்கண்ணா. இதுவும் ஒர்க் யூஸ் பண்ற மாதிரி. இது வந்து ஆஃபீஸ்க்குலாம் கொஞ்சம் கொஞ்சம் இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி அந்த மாதிரி வருங்கண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க? சூப்பராக இருக்கு.
இது நீட்டாவும் இருக்கும், யூனிக்காவும் இருக்கும், பிராண்டடு குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குங்கண்ணா. இது ஆ ஆமாங்கண்ணா.
இது நிறைய கலர். ஓகே, சூப்பர்.
இது ஃபுல்லாவே அந்த மாதிரி மாடலுங்கண்ணா. இது வந்து காலேஜ் பேக்குங்கண்ணா. காலேஜ் பொண்ணுங்களுக்காக இது யூஸ் ஆகும். இது வந்து இந்த மாதிரி லெதர்லயும் இருக்கும். இந்த மாதிரியான ஆ பிராண்டடுங்கண்ணா.
எல்லாமே லெதருங்களா? இது என்ன ரேட் வருது?
இது வந்து ஃபோர் ஃபார்ட்டி தாங்கண்ணா.
ஓகே, இதுல நிறைய கலர் இருக்குதா?
இதுல வந்து நிறைய கலர்ஸு, டிசைனு, மாடலு இந்த மாதிரிலாம் இருக்குங்கண்ணா.
நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஹேண்ட்பேக் இந்த மாதிரி வெரைட்டிலயும் இருக்கு. இது வந்து ஹேண்டாவும் யூஸ் பண்ணலாம், ஸ்லிம்மாவும் யூஸ் பண்ணலாம். பொதுவா ஒர்க்கு வேலைக்கு யூஸ் பண்ணலாங்கண்ணா அந்த பேக். இது வந்து குழந்தைங்க டாய்ஸா யூஸ் பண்ணலாங்க. இது வந்து பனிக்காலத்துல வந்து காதுக்கு போடுவாங்க. இது வந்து டூ ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, டூ எயிட்டி. இதே மாதிரி டெடி பியர் பேக் இருக்குங்கண்ணா, சின்ன குழந்தைங்க யூஸ் பண்ற மாதிரி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா மட்டும்தாங்க. இதெல்லாம் கிட்ஸுக்கான இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவா மட்டும்தான். இது லேடிஸும் யூஸ் பண்ணலாம், ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் டைப்பு நூற்றி நாற்பது ரூபாயிலேருந்து தான் ஸ்டார்டிங்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது, இதெல்லாம் முந்நூறு. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஞ்சு ரூபாயில இருந்து இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. இதெல்லாம் லெட்டர் கீ செயின்னா இருபது ரூபா மட்டும்தான். இதெல்லாம் நல்ல இதா இருக்கு டிசைன். பார்த்தீங்கன்னா கீ செயினுங்க. இதெல்லாம் வந்து பாஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங். இதெல்லாம் இருபது ரூபா மட்டும்தான். இதெல்லாம் லெட்டர் கீ செயின், இது இருபது ரூபா தான். இதெல்லாம் பைக்கு கீ செயின் நாற்பது ரூபா மட்டும்தான். நல்லா அழகா இருக்கு. இதெல்லாம் ஐம்பது ரூபா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டில் கீ செயின், இதெல்லாம் முப்பது ரூபா. பாஞ்சு ரூபாயிலும் இருக்கு. இதெல்லாம் பாஞ்சு ரூபா தான். இதெல்லாம் நோட்டு, நோட்லயே கீ செயின் வந்துருக்கு. இதெல்லாம் இது திராட்சை கீ செயின்.
நிறைய மாடல்
நிறைய மா ஆ நிறைய மாடல் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்லயே வந்திருக்கு. இதுவும் கா இதெல்லாம் கீ செயின் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேண்டு. இதெல்லாம் ஆஃபர் போட்டிருக்கோம். இதெல்லாம் வெறும் பன்னெண்டு ரூபா மட்டும்தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 செட்டே பன்னெண்டு ரூபா தான்.
ஒரு செட்டே பன்னெண்டு ரூபாயா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா new மாடலு. இதெல்லாம் அழகா இருக்கு. இதுவும் new மாடல் தான். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொம்மை போட்டது. இதுவும் பன்னெண்டு ரூபா மட்டும்தான். எல்லாமே ஆஃபர் போட்டிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான கண்ணாடி தான். இதுதான் new கலெக்ஷனு. தீபாவளி வந்தனால எல்லாம் new மாடலு. இது எல்லாமே எல்லாமே வந்து நாற்பது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்கு.
என்ன ரேட் வருது? நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கங்க, நான் நல்லா இருக்கேன்.
சரிங்க. இப்போ நம்ம சிவா மார்க்கெட்ல வந்து என்னென்ன இருக்குது?
நான் சிவா மார்க்கெட்டிங்ல வந்து பன்னெண்டு ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
பன்னெண்டு ரூபாயில இருந்து இருக்குதா?
ஆமாண்ணா, நிறைய பொருள் ஸ்டார்டிங் ப்ரைஸே பன்னெண்டு ரூபா தாண்ணா.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பன்னெண்டு ரூபா தானா?
நம்ம கிட்ட கேட்ச் கிளிப்பு, பேண்டு, நிறைய குஷி கிளிப் ஐட்டம், நிறைய ஐட்டமே பன்னெண்டு ரூபால இருந்து தானே ஸ்டார்ட் ஆகுது.
பரவாயில்ல. ஆ பன்னெண்டு ரூபாயில இருந்து இருக்குது.
அதுவுமே உங்களுக்கு காஸ்ட்லி வேணும்னாலும் காஸ்ட்லி ஐட்டம் நம்ம கிட்ட நிறைய இருக்கு.
நிறைய இருக்குது,
காஸ்ட்லி ஐட்டம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட காஸ்மெட்டிக் ஐட்டம் இருக்கு, தோடு ஐட்டம் இருக்கு, பாசி, வளையல், செயின், நம்ம கிட்ட கேட்ச் கிளிப்பு, நிறைய மாடல் இருக்குண்ணா எல்லாமே. இப்ப நம்ம கிட்ட வந்து லேடிஸ்க்கான தேவையான எல்லா பொருளுமே நம்ம கிட்ட இருக்குன்னா, மென்ஸுக்கான ஸ்லிப்பர் இருக்கு, உமன்ஸ்க்கான ஸ்லிப்பர், கிட்ஸுக்கான ஸ்லிப்பர் எல்லாமே இருக்கு. இதே லேடிஸ் பாத்தீங்கன்னா fancy ஐட்டம் நிறைய இருக்குன்னா, அதுல வந்து நிறைய உங்களுக்கு என்னென்ன பொருள் தேவையோ அது எல்லாமே நம்ம கிட்ட இருக்குன்னா.
நிறைய இருக்கு.
ஆனா வந்து ஈரோட்லயே பாத்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா கடைனா எல்லாத்துக்குமே தெரியும்ண்ணா.
கடையே பன்னெண்டு ரூபா கடைனா தான் தெரியும்.
பன்னெண்டு ரூபா கடை தானா.
சிவா மார்க்கெட்டிங் ரெண்டாவது தான்.
சிவா மார்க்கெட்டிங் ரெண்டாவது பன்னெண்டு ரூபா கடை.
பாத்தீங்க, பன்னெண்டு ரூபா கடைனாவே சிவா மார்க்கெட்டிங் தான்.
சிவா மார்க்கெட்டிங் தான்.
ஈரோட்ல கண்ணை மூடி கண்ணை திறந்தா பன்னெண்டு ரூபாய்க்கு எங்கடா விற்கிறாங்க பொருள்னா நம்ம சிவா மார்க்கெட்டிங் தான்.
சிவா மார்க்கெட்டிங் தான்.
ஓகேங்க, இப்போ நம்ம கடை அட்ரஸ் சொல்லிடுங்க.
நம்ம கடை அட்ரஸ் பாத்தீங்கன்னா மணிக்கூண்டு பஸ் ஸ்டாப், ராம்ராஜுக்கு ஆப்போசிட்ல சிவா மார்க்கெட்டிங் இருக்கு.
ஓகே, இப்போ கடை வந்து எப்போ ஓப்பன் பண்ணீங்க? க்ளோஸ் க்ளோசிங் டைம்
நான் மார்னிங் வந்து ஒன்பது மணினா நைட்டு வந்து பத்து மணி வரையும் இருக்குண்ணா.
பத்து மணி வரைக்கும் கடை இருக்குது.
பத்து மணி வரையும் இருக்குண்ணா.
எல்லா நாளும் கடை இருக்குங்களா?
எல்லா நாளுமே முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் சிவா மார்க்கெட்டிங் கடை இருக்குண்ணா.
கடை இருக்கு. நம்ம சிவா மார்க்கெட்டிங்ல வந்து சிவா மார்க்கெட் ஷாப்ல பாத்தீங்கன்னா நிறைய ஐட்டங்கள் காட்டியிருக்கிறோம். எல்லாமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்ல தான் இருக்குது. ஆனா இங்க வந்து லட்சக்கணக்கான மெட்டீரியல் இருக்குது. என்னால வீடியோ எடுத்து டயர்டாவே ஆகி போச்சு பாருங்க, வேர்த்தே போயிருச்சு. ஏன்னா அவ்வளவு எக்கச்சக்கமான மெட்டீரியல் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து பன்னெண்டு ரூபாயிலிருந்து பயங்கர மெட்டீரியல் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்ல நிறைய மெட்டீரியல் இருக்குது. குழந்தைங்களுக்கு இருக்குது, லேடிஸ்க்கு இருக்குது, பெண் மென்ஸுக்கு இருக்குது, சிறுவர் முதல் பெரிய வரைக்கும் எல்லாத்துக்கும் உண்டான மெட்டீரியல் எல்லாமே ஈரோட்ல எங்கேயுமே தேடி நீங்க அலைய தேவையில்ல. சிவா மார்க்கெட் வந்தா போதும். இந்த லட்சக்கணக்கான மெட்டீரியல் இருக்கிறதுனால என்னால வந்து வீடியோல எல்லாத்தையும் காட்ட முடியல. நாங்க வந்து உங்க வீடியோ லென்த் அதிகமா இருக்கிறதுனால ஒரு சில சில மெட்டீரியல் தான் காட்டியிருக்கிறோம். நீங்க நேர்ல வந்து விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன தேவையோ அப்போல்லாம் கண்டிப்பா இங்க இருக்கும். அந்த நீங்க மைண்ட்ல நினைச்சிட்டு வர பொருள்லாம் கண்டிப்பா இங்க இருக்கும். கண்டிப்பா வாங்கிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, இது வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. உனக்கு உங்களுக்கு நன்றிமா.
நன்றிண்ணா. பாய்.